தற்கூரின்னு ஒரு பச்சை இஸ்லாமிய பொண்ணை விட்டு பேச வைக்கிறீங்க. பக்கத்துல உட்காந்துட்டு யாரா தற்கூரி? தற்கூரி பயிர்கள் எல்லாம் வந்து எங்களை பார்த்து தற்கூரி என்று சொல்கிறீர்கள். காலம் மாறும், காட்சிகள் மாறும், விளைவுகளை விரைவில் சந்திப்பீர்கள். எங்ககிட்ட வந்து இது சினிமா டைலாக்கா? ஓட்டசிக்கிறதுக்கு, வாய் அசைக்கிறதுக்கு நீங்களா எங்களுக்கு ஏமாத்திரம் ஏமாத்திரம். உங்க பூனைப்படை எலிப்படை காலமெல்லாம் அவங்க மோடி பாதுகாப்பு கொடுத்துருவாரா? யார் யாரோட ஒப்பிட்டு பேசுறீங்க? யார யாரோட ஒப்பிட்டு பேசுறீங்க? ஆயிரம் விடயங்களுக்கு ஆயிரம் போராட்டம். நான் சொன்ன மோடி இந்த நாட்டுக்கு பிரதமர் தரவையா போக முடியல. விமானத்துல இருந்து ஐஐடிக்கு மூணு கிலோமீட்டருக்கு இன்னொரு ஹெலிகாப்டர் தான் போனார். அந்த ஹெலிகாப்டரையும் கருப்பு பலனை விட்டு டேக்க போகாம சுத்தி சுத்தி வட்டமிட வச்ச மூணு மணி நேரம் தரவையா போக முடியல. எப்படா விமான நிலையத்துக்கு என் தம்பிகள் உள்ள குதிச்சானே இன்னைக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு நீதிமன்றத்துல. தெரியும். அனுராதபுரத்தின் தாக்குதல் நடத்திய கரும்புலிகளுடைய அந்த வீடியோவை, அந்த படத்தை, அந்த செய்திகளையும் ஒரு நாளைக்கு நூறு முறை கேட்டு கேட்டு தூக்கம் இல்லாமல் எப்படிதான் இப்படி என் தமிழ் பிள்ளைகள் வான்படைகளை கட்டி உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தார் என் விடுதலை புலிகள், கரும்புலிகள், கடற்புலிகள் என்று நாங்க பார்த்தே பயிற்சி எடுத்தவங்க. நான் ஒன்னும் நேரா போய் பயிற்சி எடுத்தோம்னா சொல்லல, படத்தை பார்த்தே உணர்வு பெற்றவர்கள், அந்த தலைவன் வாழ்க்கை வரலாற்றை படிப்படியாக ஏற்றுக்கொண்டவர்கள். அதிகாரம் வீசிய நீங்களா ஏமாத்திரம் எங்களுக்கு. ஆதலால் சொல்கிறேன், நான் பேசிய கருத்தில் ஒரு காலத்திலும் எவரிடத்திலும் எவருடைய கொம்பனிடத்திலும் கேட்கிறாங்களா மன்னிப்பு கேட்கணும். யாரா யாருக்கிட்ட மன்னிப்பு? துபகா பசங்களா யாரா நீங்க? யார் நீங்க?
வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்திற்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படிங்கிற வேல்முருகன் இந்த இருவருக்கும் இடையிலான அந்த சமூக வலைதள மோதல்கள் அப்படிங்கிறது மிக கடுமையாக அதிகரிச்சிருக்கு. அதாவது விஜயோடைய ரசிகர்கள், விஜயோடைய கட்சி உறுப்பினர்கள் வேல்முருகனை சமூக வலைதளத்தில் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஏனென்றால் வேல்முருகன் பேசிய பேச்சு சாதாரண பேச்சு அல்ல. விஜய் அந்த மாணவர்களை பாராட்டி அந்த விழாவில் அவர் மாணவிகளை கட்டிப்பிடித்து அவர்களுக்கு வந்து ஒரு உற்சாகக்கூடிய வகையில் பேசியதெல்லாம் ரொம்ப ஆபாசமாக ஒரு இடத்துல விமர்சித்தார். இது வந்து பொது வழியில மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்குள்ளானது. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது சமீபத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டையில் கடந்த பதினைந்தாம் தேதி பேசிய வேல்முருகன் அஞ்சாங்குஞ்சான்லாம் பேசுது. அதாவது விஜயுடைய ரசிகர்கள் எல்லாம் பார்த்து அஞ்சாங்குஞ்சான்லாம் நீங்கள் பேசுறீங்க, பேசுறதுக்கு வாய் இருக்காது, ஒழுங்காக பேசுங்கடா, இல்லைன்னா என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது, என்னுடைய நாற்பது ஆண்டு கால வரலாறு உங்களுக்கு தெரியாது நான் தமிழர் விடுதலை படைங்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பில் இருந்தவன், நான் வந்து ஓட்டுக்கானவன் அல்ல மக்களுக்கானவன் அப்படின்னு சொல்லி கடு பயங்கரமாக வசனம் பேசினார். அவருடைய அந்த பேச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் பேசியிருந்தார். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விஜய் ஏசுறாரு, இன்னொரு பக்கம் தமிழக திரைத்துறையை பேசுகிறார். தமிழக திரைத்துறை எல்லாம் தண்ணி அடிக்கிறீங்க, ரெட்டை அர்த்தத்தில் வந்து பாடல்களை ஏச்சிக்கிறீங்க, மிக ஆபாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் விஜயும் பேசுறது, இந்த பக்கம் தமிழ் சினிமாவும் பேசுறது ஒரு உப்புமா வடிவிலான அவருடைய பேச்சாகத்தான் நான் இருந்தேன். அதாவது ஒரு பாயிண்ட் சென்ட்ரிக்காக அவர் பேசலை, கலவையான ஒரு பேச்சுகளை பேசுகிறாரு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் என்னை பற்றி விமர்சிப்பவர்கள்லாம் நீங்கள்லாம் வந்து படு மோசமானவங்க, கேவலமானவங்க அப்படிங்கிற மாதிரி மிக கீழ்த்தரமான பேச்சுக்களை எல்லாம் பேசியிருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் வேல்முருகன் வந்து நான் ஒரு மதிக்கக்கூடிய தலைவர், ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பாரம்பரியத்தை உடையவர், பாமகல இருந்து வந்தவர் தான் வேல்முருகன். அவர் சமீபத்தில் விஜயுடைய ரசிகர்கள் இந்த மாதிரி பேசுவதற்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு தரம் தாழ்ந்த பதிலடியை கொடுத்தார், ஏன் இந்த மாதிரியான ஒரு தரம் தாழ்ந்த பேச்சுக்களை பொதுவெளியில் பேசிட்டு வர்றார், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த வேல்முருகன் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் பிறந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறந்தவர். தற்போது அவருக்கு ஐம்பத்தைந்து வயதாகிறது. இவர் வந்து ஆரம்ப காலங்களில் பாமகவில் தான் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினார். பாமகவில் தான் இரண்டு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இப்போ சமீபத்தில் மூன்றாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் ஆரம்பித்த அந்த தமிழக வாழ்வுரிமை கழகம், வாழ்வுரிமை கட்சி அப்படிங்கிற அந்த கட்சியினரில் அவர் வந்து போட்டியிட்டார். பட் ஆனால் திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு தான் வெற்றி பெற்றார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்தாலும் பொதுமக்களாலும் அவர் வந்து ஒரு திமுகவுடைய சின்னத்தில் வெற்றி பெற்று போட்டியிட்டதால் அவரை வந்து ஒரு திமுகவுடைய உறுப்பினராகத்தான் பார்க்கணும். ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு ஒன்று வச்சிருந்தாலும் கூட அவர் சின்னம் வந்து உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டிட்டார். அப்போ எப்படி எடுத்துக்கிறது? ஒரே குழப்படியாக இருக்குல்ல. தமிழக அரசியல் அப்படி தான் இருக்குது. ஏன்னா ஒரு கட்சியை வச்சுக்கிறது கூட்டணிங்க பேரில் ஒரு பிரபலமான கட்சியோட சின்னத்தை பயன்படுத்தி வெற்றி பெற்று கேட்டால் தனியாக கட்சி வச்சிருக்கேன்னு சொல்கிறார். இது வந்து மக்களை ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாகத்தான் பார்க்க. இதை தேர்தல் ஆணையம் எப்படி அனுமதிக்கு அப்படிங்கிறது தெரியலை. நீங்கள் ஒரு கட்சி வச்சிருக்கீங்க, இன்னொரு கட்சியோட சின்னத்தில் எப்படி போட்டிட்டீங்கன்னு தேர்தல் ஆணையம் ஒரு நியாயமான ஒரு கேள்வியை கேட்கணுமா வேண்டாமா? கேட்கல. என்ன செய்யுது? அதான் நம்மளுடைய நிலைமை. இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் கடந்த பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டையில் ஒரு விழாவில் பொதுக்கூட்ட உரையாற்றுகிறார். அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு ஒரு வேகத்துடன் கூடிய ஒரு பேச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது விஜயை தாக்கணும் அப்படிங்கிற அளவில் அவர் பேசியிருக்கார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது விஜய் வந்து இந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் மாவட்ட அளவில் ஒன்றாம் இடம் மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு எல்லாம் அவர்களை வர சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு சான்றிதழ் இரண்டு கிராம் அளவில் ஒரு தங்கத்தை கொடுத்து அவங்களை கௌரவிக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள் சின்ன பிள்ளைங்க, பத்து பன்னெண்டு வகுப்புல சிறுவர் சிறுமியர்கள் தான். அவங்க ஒரு மிகப்பெரிய நடிகர், தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகர் நம்மளை கூட்டு மேடையில் வந்து ஒரு ஒரு சான்றிதழ் கொடுக்காரு, ரெண்டு கிராம் தங்க காயின் கொடுக்காருன்னா என்ன அவங்க நெகிழ்ந்து போவாங்க. அந்த அடிப்படையில் அவங்க வந்து அவரை கட்டி பிடித்து இது பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு பொது வெளியில் நடக்கக்கூடிய நிகழ்வு, ஒரு நாலு ரூமில் நடக்கக்கூடிய நிகழ்வு, பொது வெளியில் நடக்கக்கூடிய பல ஆயிரம் பேர் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதற்கு வந்து ஒரு உள்ளர்த்தம் கற்பித்து வேல்முருகன் பேசியது வந்து என்னை பொறுத்தவரை ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது. நாளைக்கு அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி போக போகுது, இன்னொருத்தனுக்கு மனைவியாக போகுது, அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த பிள்ளைக்கு இது பண்ணாங்க, அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைகளை பொது வழியில் கட்டி பிடிக்கலாமா அப்படின்லாம் கேட்டதெல்லாம் வந்து அது ஒரு என்ன மனநிலையிலான பேச்சு. அதாவது வயசு ஆகும்போது நமக்கு மெச்சூரிட்டி வரணும், அதாவது அந்த பண்பட்ட தன்மை அப்படிங்கிறது வரணும். அது நமக்கு மட்டுமல்ல, அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான், பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்குலாம். ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த தனி நபர்களுக்குமே பார்த்தீங்கன்னா வயசாக ஆக அந்த மெச்சூரிட்டிங்கிறது இல்லாமல் போகுது, அந்த அல்ற சில்லற வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அதே அடிப்படையில் தான் வேல்முருகன் அவர்களும் விஜய் அந்த விமர்சித்து பேசிய விதம், அவர் அந்த மாணவ மாணவியர்களை தழுவி அவங்களை உற்சாகப்படுத்தும் விதமாக பேசிய விதத்துக்கு ஒரு உள்ளர்த்தம் கற்பித்து பேசியது வந்து என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம சேனல் சார்பாக அதை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதற்கு பதிலடி கொடுக்க விதமாக என்ன பேசியிருக்காருன்னா, கலக்கப்போவது யார் பாலா, அந்த விஜய் டிவியில் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அந்த பாலாலாம் வந்து உதவி செய்கிறாரு, ஊனமுற்றவர்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்குறாரு, டூ வீலர் வாங்கி கொடுக்குறாரு, நிறைய விஷயங்கள்லாம் செய்கிறாரு. அவர்லாம் வந்து என்ன வீடியோ எடுத்தால் போட்டுட்டு இருக்காரு, அவர்லாம் வந்து விழா நடத்தியாக கொடுத்துட்டு இருக்காரு. விஜய் மட்டும் ஏன் வந்து தம்பட்டை அடிக்கிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாருங்க லெவலில் கேட்டார். கலக்கப்போவது யார் பாலாவும் விஜயும் ஒன்னாங்க, ஏன் இப்படி பேசுறீங்க, கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க. விஜய் எங்கே இருக்காரு, கலக்கப்போவது யார் பாலா எங்கே இருக்காரு? அதற்காக நம்ம பாலா வந்து ஒரு தரம் தாழ்ந்து அவரை சொல்லலை. விஜய்ங்கிற ஒரு உச்சபட்ச நடிகர், பாலா செய்வதும் வந்து ஒரு போற்றுதலுக்குரிய விஷயம்தான், ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம்தான், பாராட்டுதலுக்குரிய விஷயம்தான். ஆனால் விஜய் அங்கிறவர் ஒரு தமிழ் திரையுலகத்தில், இந்திய திரையுலகத்தில் ஒரு உச்சபட்ச நடிகர். அவர் அவர் ரேஞ்சுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கன்வென்ஷன் சென்டரை வாடகைக்கு எடுத்து தமிழக மக்களை வரவழைத்து, தமிழக மாணவ மாணவிகளை வரவேற்று எல்லாம் அவர் சொந்த செலவில் செய்கிறார். இதெல்லாம் சாதாரண விஷயம் கூட. இன்னைக்கு தங்கம் விற்கிற விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரம் ரூபா போயிடுச்சு, ஏறக்குறைய பத்தாயிரம் ரூபா கிட்ட போக போகுது. ரெண்டு பேர் ரெண்டு கிராமில் கொடுக்காருன்னா இருபதாயிரம் கொடுக்குறாரு. அவங்களுக்கு வரவழைக்க செலவு, சாப்பாட்டு செலவு எத்தனை பேருக்கு கொடுக்குறாரு? இருபதாயிரம். உங்களால் கொடுக்க முடியுமா? நீங்கள் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறீங்க, பட் அவர் வருடா வருடம் செஞ்சு கொண்டே இருக்கிறார். எவ்வளோ பேருக்கு கொடுக்கிறார்? அதாவது உதவி இல்லாட்டினாலும் ஓத்தனை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி. அதாவது நீங்கள் பாராட்டினாலும் பரவாயில்ல, இகழாதீர்கள். அவர் செய்கிறாரு, அவருக்கு அரசியல் வரணும்னு ஒரு எண்ணம் இருக்குது, அதை நீங்கள் பாராட்டாலும் சரி, அதை வந்து இழிவுபடுத்தாது, அவருடைய செயல்களை வந்து இழிவுபடுத்தாதீங்க. அதாவது அவருக்கு வந்து நீங்கள், அவர் வந்து உங்களை வந்து போட்டியாக கருதலை. வேல்முருகனுக்கும் விஜய்க்கும் போட்டி இல்லை. வேல்முருகன் வந்து விஜய் பக்கத்தில் கம்பேர் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை மலைக்கும் மடுவுக்குமான ஒப்பீடு, அதை வந்து ஒப்பீடே பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு தான் விஜய் வந்து ஒரு உச்சபட்ச நிலை. அவர் இன்னைக்கு வந்து ஒரு தொகுதியில் பிரச்சாரமே பண்ணாமல் போட்டிட்டாலும் அவர் வெற்றி பெறுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் மீடியா சமீபத்தில் எடுத்த சர்வே ரிப்போர்ட்டுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, விஜய் தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினைந்து சதவீத வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு தேர்தலையும் சந்திக்காத கட்சி, இதுவரை மக்கள் மத்தியில் தேர்தலில் போட்டியிடாத ஒரு கட்சி பத்துலேருந்து பதினைந்து சதவீதம் வாக்குகளை பெறுதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய விஷயம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு எழுச்சி எம்ஜிஆருக்கு அடுத்து விஜய் வந்து மக்கள் மிகப்பெரிய அளவில் பார்க்குறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எல்லாருடைய கூட்டம் வெளிப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் வேல்முருகனுடைய இந்த பேச்சு விமர்சனம், அதாவது விஜய் ரசிகர்களை மிதட்டும் விதமாக பேசுறதுக்கு வாய் இருக்காது, பார்த்து இருந்துக்கோங்க, பேசிக்கோங்க. விஜய் வந்து விளைவுகளை சந்திப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினதெல்லாம் வந்து என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள முடியாத வந்து ஒரு பண்பட்ட அரசியல் தலைவர் இந்த மாதிரி கண்டிப்பாக பேசியிருக்க கூடாது. எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்புலலாம் இருந்துட்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கிறவர் வந்து இந்த மாதிரி விஜயோடைய ரசிகர்களையும் விஜய் கட்சியுடைய தொண்டர்களை மிரட்டும் விதமாக பேசியது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத வந்து இதற்கு விஜய் ரசிகர்கள் பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.